எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So அந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு ரெண்டு ஃபேமிலி உள்ளே வந்திருக்காங்க. முதல் வந்து பார்த்தீங்கன்னா தினேஷோடைய அப்பா அம்மா, அப்புறம் மணியோடைய அம்மா. ஸோ ரெண்டு பேர் வந்து இப்போதைக்கு உள்ளே வந்திருக்காங்க. ஸோ பயங்கர ரகுடான மணியோடைய அம்மாவாக இருப்பாங்க போல தெரியுது. அடுத்து தினேஷோடைய அப்பா அம்மா ரொம்ப ரொம்ப ஒரு சாதுவான டைப்பாக இருக்காங்க. எல்லார்கிட்டையும் போய் நீங்கள் சூப்பர் சூப்பர் சூப்பர், ரொம்ப அழகாக பண்ணுறீங்க, ரொம்ப அழகாக வச்சுருக்கீங்க, ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தினேஷோடைய அம்மா சொல்கிறாங்க. தினேஷோடைய அப்பா வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் நீங்கள் வந்து எல்லாமே நம்ம நல்லா ஆடுறீங்க, ஸோ நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாத ஜாலியாக விளாண்டுட்டு வாங்க, இந்த வீடு வந்து ரொம்ப ஃபன்னாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டுருக்குங்க. அப்போ விசித்ரா அவர்கள் நம்ம இவங்களுடைய காலில், தினேஷோடைய அம்மாவுடைய காலில் விழுறாங்க. விழுந்துட்டு இந்த மாதிரி மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கண் கலங்கிட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு கேம் தான் ஆக்சுவலாக. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா இது ஒரு கேம் ஷோ. இதில் கேமில் நீங்கள் வந்து விமர்சனங்கள் வைக்கலாம், ஓகேங்களா. ஆனால் பர்சனல் அட்டாக் பண்ணும் பொழுது அது மனிதனுடைய பயங்கரமான வாழ்க்கையை வந்து பாதிக்கும். விசித்ரா இப்போ அதை தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. விஷ்ணுவோடைய அம்மா அப்பா வளர்ப்பு சரியில்லை, இவங்களுடைய பீரியட்ஸ் பற்றி பேசுனது, அர்ச்சனாவுடையது, அப்புறம் வந்து தினேஷோட பர்சனலாக அவர் வந்து ஒய்ஃபு பற்றி பேசுனது, அப்புறம் நீங்கள் இப்படி தான் இருப்பீங்களா நிஜமாவே அப்படின்ற மாதிரி பேசுகிறது, இதெல்லாம் வந்து பயங்கர பின்னடைவாக வந்து இருக்கும். ஸோ அதை ரியலைஸ் பண்ணுறாங்க விசித்ரா. ஏன்னா she is a psychology student அப்படின்றதுனால she is realising it. And என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மொதல் வந்தோடனே கட்டிப்பிடிக்கிறாங்க அவங்க அம்மாவை. இவங்களும் வந்து கையை பிடிச்சி கீழே விழுந்து சாரி கேட்குறாங்க, அதாவது மன்னிப்பு கேட்குறாங்க. உடனே அவங்க வந்து ஏஞ்சி அவங்களும் கையை பிடிச்சி ஒரு ஃபீல் பண்ணுறாங்க, அழுகுறாங்க. அப்புறம் வந்து ரெண்டு பேருக்குள்ளே அப்படியே பேச்சுவார்த்தை வந்து போகுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா விசித்ராவுடைய மனது வந்து பார்த்தீங்கன்னா குற்றம் உள்ள நெஞ்சு குறுகுறுக்கத்தானே செய்யும். அதாவது பர்சனலாக ஒருத்தர் நீங்கள் அட்டாக் பண்ணிட்டீங்க அப்படிங்கிறப்ப அவங்க அம்மா முன்னாடி வந்து அவங்க பர்சனல் லைஃப்பை பேசியிருக்கீங்கிறப்ப உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து அந்த கண் கலங்கி நீங்கள் வந்து அழுகத்தான் போகிறீர்கள் அப்படிங்கிறது கன்ஃபார்ம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதை தான் நீங்கள் பண்ணியிருக்கீங்க. தினேஷோடைய அம்மாவும் வந்து பார்த்தீங்கன்னா அதை மன்னிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான், ஓகேவா. ஸோ இனிமேலாச்சு கேம் பற்றி விமர்சிங்க. அதாவது தினேஷ் இப்படி ஆடுறாரு அப்படி ஆடுறாரு அப்படிங்கிறத பற்றி நீங்கள் விமர்சிங்க. ஆனால் நீங்கள் அதை விமர்சிக்காமல் நீங்கள் அதை விட்டுட்டு வேறு ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னீங்க அப்படின்னா அது வந்து பின்னாடி கண்டிப்பாக ஒரு பேக் ஃபயர் வந்து ஆகும். இப்போ நீங்கள் வந்து இதை மேனிப்புலேட் பண்ணிட்டீங்க, லைட்டாக வந்து அப்படியே கட்டி பிடிச்சி அவங்களுடைய காலில் விழுந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டிங்க. அது மட்டும் இல்லாமல் இனிமேலாச்சும் கொஞ்சம் பர்சனல் லைஃப் பற்றி யாரை பற்றியும் பேசாதீங்க விசித்ரா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு, சரியா. அப்புறம் அவங்க அப்பா சமையலை பற்றி சொல்கிறாங்க, இப்படிலாம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க, டிப்ஸு தினேஷோட அப்பா. தினேஷ் அப்பா வந்து அப்பான்னு சொல்ல மாட்டார், எப்பா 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 அப்படின்னு சொல்கிறாரு. பார்த்தீங்க, கவனிச்சிங்களா? இந்த மாதிரி அவர் அறிவுரை கொடுக்குறாரு தினேஷ்க்கு, இந்த மாதிரி வந்து நீ ஒழுங்காக விளையாடு, வார்த்தை வார்த்தைகளில் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணு, இதனாலும் பேசாத, அப்பா சொல்லுறது கேப்பியாப்பா அப்படின்றாரு. எங்கள் அப்பா அப்படி தான் பேசுவார், என்னப்பா கேப்பியாப்பா அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் வந்து தினேஷோடைய அப்பாவும் வந்து பேசுகிறார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து அவங்க அம்மா வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா வாங்கிட்டு வந்திருக்கேன், அது வெளியே இருக்குது காரில் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாத்துக்கும் நான் கூறிடுச்சு. பிக் பாஸ் கடைசி அனுப்புங்க, இல்லை இங்கே விட மாட்றாங்க டீம் அப்படின்றாங்க. நான் எப்பயும் ரூம் எங்கேயாவது போட முடியுது கூட நான் பா என்ன சொல்கிறேன், ஸ்ரீவில்லிபுத்தூர்னு சொல்லும்போது என்ன பால்கோவா எடுத்துகிட்டு வந்தீங்களா கேட்குறப்ப எடுத்துகிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு முதல்ல ரூம் வாங்கிடுவேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நல்லா கான்வர்சேஷன் போகுது. அர்ச்சனா கிட்ட வந்து அப்படி ஜாலியாக வந்து பேசுகிறதா இருக்கட்டும், அர்ச்சனா எல்லா ஃபேமிலி கூடயும் வந்து வைப் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருக்குது. அதுவும் ஒரு பக்கம். அடுத்து மாயா இந்த வீட்டில் வந்து ஒரு உருட்டு உருட்டுனாங்க பாருங்கள் நம்ம அர்ச்சனா. ஃபன்னாக இருக்குது இந்த சீசன் அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா சொல்லுவாங்களா, தினேஷ் அம்மா உடனே அதுக்கு காரணமே மாயா தான் அப்படின்ற மாதிரி கட்டிப்பிடிப்பாங்க போய் சபா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. என்னடா இது, அதுதான் இந்த தமிழில் போட்டிருப்பேன் நான், பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. சரி, அடுத்து வந்து ரவீனாவுடைய அம்மா உள்ளே வராங்க. அது வந்து பயங்கர ஸ்ட்ரிக்டான அம்மா போல். ரவீனா நம்ம அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா மாமாவில் பார்த்து பக்கத்தில் பக்கத்தை கூட்டு போயிட்டு இருக்காங்க. அவங்க பார்க்குறதே கிடையாது. ஒரே தடவை வந்து கட்டி பிடிச்சாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா போயிட்டே இருந்தாங்க. சரி, அதை பற்றியும் கவலைப்படல. மணியை பற்றி மட்டும் பேசி யாரை பற்றியும் காஃபி வேணுமா, நோ எதுவும் வேணாம், மணி இங்கே வாடா, பெட்டை காமி, அதை காமி, இதை காமி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே பம்பரமாக சுற்றிட்டு இருக்காங்க. பார்க்கும் பொழுது இவங்க கொஞ்சம் ரக்குடு மம்மியாக இருப்பாங்க போல தெரியுது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ரவீனாவை மதிக்கவே இல்லை, காரி துப்பிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அவங்க பேச பண்ணுறதுக்கு பின்னாடி அர்ச்சனா வந்து அனுப்பி அனுப்பி விட்றாங்க. அப்படி இருந்தாலும் நோ நோ நோ, என் வேலையை தான் பார்ப்பேன், நேர் கோர்ட்டில் போயிட்டு இருப்பேன் அப்படின்ற மாதிரி ரவீனா மணியோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த லைவ் அப்டேட்டில் நம்ம என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத எப்படி சொல்லலாம். Okay, thank you guys, good bye.